அடிதேவி உந்தன் தோழி ஒரு தூதானால் இன்று. இரவிங்கே உறவெங்கே உன்னை காண்பேனோ என்றும். அமுத நதியில் என்னை தினமும் நனைய விட்டு இதழை மறைத்து கொண்ட இளமை அழகு சிட்டு தனிமை மயக்கம் தன்னை விரைவில் தணிப்பதற்கு வாராயோ. நீ வருவாய் என நான் இருந்தேன், ஏன் மறந்தாய் என நான் அறியேன். நினைத்து நினைத்து பார்த்தால் நெருங்கி அருகில் வருவேன், உன்னால் தானே நானே வாழ்கிறேனோ. உன்னில் இன்று என்னை பார்க்கிறேன். எடுத்து படித்து முடிக்கும் முன்னே எரியும் கடிதம் எதற்கு கண்ணே, உன்னால் தானே நானே வாழ்கிறேனோ. உன்னில் இன்று என்னை பார்க்கிறேன். ஒரு மேடை ஒரு தோகை அது ஆடாதோ கண்ணே, குழல் மேகம் தரும் ராகம் அது நாடாதோ என்னை. சிவந்த முகத்தில் ஒரு நகையை அணிந்து கொண்டு விரிந்த புருவங்களில் அழகை சுமந்து கொண்டு எனது மடியில் ஒரு புதிய கவிதை சொல்ல வாராயோ. நீ வருவாய் என நான் இருந்தேன், ஏன் மறந்தாய் என நான் அறியேன். நீ வருவாய் என நான் இருந்தேன். அமர்ந்து பேசும் மரங்களின் நிழலும் நீ வருவாய் என நான் இருந்தேன், ஏன் மறந்தாய் என நான் அறியேன். கண்கள் உறங்கவில்லை, இமைகள் தழுவவில்லை, கவிதை எழுத ஒரு வரியும் கிடைக்கவில்லை. அமைதி இழந்த மனம் எதையும் நினைக்கவில்லை. வாராயோ நீ வருவாய் என நான் இருந்தேன், ஏன் மறந்தாய் என நான் அறியேன். பேசிப்போன வார்த்தைகள் எல்லாம் உனது பேச்சில் கலந்தே இருக்கும். உலகம் அழியும் உருவம் அழியுமா, பார்த்து போன பார்வைகள் எல்லாம் பகலும் இரவும் உன்னுடன் இருக்கும். உனது விழிகள் என்னை மறக்குமா? தொடர்ந்து வந்த நிழலின் பிம்பம் வந்து வந்து போகும். திருட்டு போன தடயம் இருந்தும் திரும்பி வருவேன் நானும். ஒரு தருணம் என்னடா காதலா உன்னுள் வாழ்கிறேன். கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, சிலை மேனியோ தேவியோ எதுதான் பேரோ. கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, சிலை மேனியோ தேவியோ எதுதான் பேரோ. அவ மேலழகும் தண்டக்காலழகும் தினம் பார்த்திருந்தா வில்லு பாட்டு வரும். கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, சிலை மேனியோ தேவியோ எதுதான் பேரோ.